அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா திருவாதிரை விரதம், அதாவது மாங்கல்ய விரதம் கடைபிடிக்கும் நாள், நேரம், விரத முறை என்ன, யாரெல்லாம் விரதம் இருக்கலாம், களி நெய்வேத்தியமா வைக்கிறதுக்கான காரணம் என்ன, விரதம் அன்று பெண்களின் குளியல் முறை என்ன, தாலிக்கயிறு மாற்ற உகந்த நேரம், மாதவிடாய் காலமா இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும், விரதத்தை நிறைவு செய்யும் முறை என்ன, விரத பலன்கள் என்ன அப்படின்ற எல்லா டீடைல்ஸுமே நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். சோ இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிவபெருமான வழிபடக்கூடிய பல்வேறு வகையான விரதங்கள்ல ஒண்ணு திருவாதிரை விரதம். சிவபெருமானுக்கு மார்கழி மாசத்துல வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு விரத நாள் திருவாதிரை விரதம். சிவபெருமானுக்கு மிக உகந்த நட்சத்திரம் திருவாதிரை. அதனால சிவாலயங்கள்ல மார்கழி மாசத்துல வர திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு சிறப்பு வாய்ந்த அபிஷேகங்கள், ஆராதனைகள்லாம் நடக்கும். இந்த நாள் அன்னைக்கு ஆருத்ரா தரிசனமும் கொண்டாடுவோம். பெண்கள் தங்களுடைய கணவருக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், தொழில் வளர்ச்சி ஏற்படணும் அப்படின்றதுக்காகவும் கடைபிடிக்கிற ஒரு விரதம் திருவாதிரை விரதம். திருவாதிரை விரதத்தை மாங்கல்ய விரதம் கூட சொல்லுவாங்க. இந்த நாள் அன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமான வழிபடுறவங்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும் அப்படின்றது ஐதீகம். வரலட்சுமி நோன்புக்கு இணையான பலன்கள் இந்த திருவாதிரை விரதம் கடைபிடிக்கிறதுனால நமக்கு கட்டாயம் கிடைக்கும். ஆருத்ரா தரிசனம் நடக்கும் நாள் அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை அன்னைக்கு நடக்கும். பஞ்சபூதங்கள்ல பூமி ஸ்தலமா கருதப்படுற சிதம்பரம் நடராஜர் கோயில்ல இந்த ஆருத்ரா தரிசனம் பிரசித்தி பெற்றது. ரொம்ப விசேஷமா அங்க வந்து அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடக்கும். அதிகாலை ரெண்டு இல்லைன்னா மூணு மணிக்கெல்லாம் ஆருத்ரா தரிசனம் பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா பன்னெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை பதினொன்னு இருபத்தி நாலுக்கு ஸ்டார்ட் ஆகி பதிமூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை காலை பத்து முப்பத்தெட்டு வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு. பௌர்ணமி திதி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை காலை ஐந்து மூணுக்கு ஸ்டார்ட் ஆகி பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை காலை மூணு ஐம்பத்தி நாலு வரைக்கும் பௌர்ணமி இருக்கு. இதுல டவுட் இருக்கும், பன்னெண்டாம் தேதி திருவாதிரை விரதம் இருக்கணுமா, பதிமூணாம் தேதி திருவாதிரை விரதம் இருக்கணுமா அப்படின்றது. ஏன்னா திருவாதிரை அப்படின்றது பன்னெண்டாம் தேதியே ஸ்டார்ட் ஆகிறதுனால இந்த டவுட் வருது. ஆக்சுவலா திருவாதிரை விரதம் அப்படிங்கிறது திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமி நாளும் சேர்ந்து வர அந்த நாள் அன்னைக்கு தான் திருவாதிரை விரதம் கடைபிடிக்கணும். அப்படி பார்த்தோம்னா பதிமூணாம் தேதி அன்னைக்கு தான் திருவாதிரை விரதம் நம்ம கடைபிடிக்கணும். விரதத்தை துவங்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது மணிக்குள் நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும். ஆருத்ரா தரிசனம் உருவான கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு டைம் தாருகாவனத்துல இருந்த முனிவர்கள்லாம் சேர்ந்து சிவபெருமான மனதார நினைச்சு சிவபெருமானுக்காக வேள்வி ஏற்படுத்தினாங்களா. அப்ப சிவபெருமான் அந்த வேள்வியில கலந்துக்காம பிச்சைக்காரன் மாதிரி வேடம் போட்டு முனிவர்களோட வீட்டுக்கு போயிருக்காரு. முனிவர்கள்லாம் நம்ம அவரை நினைச்சுதானே இந்த வேள்வி ஏற்படுத்தணும், ஆனா அவரு வந்து நம்மள அவமதிக்கிற மாதிரி வேள்வியில கலந்துக்காம அவரு போயிட்டாரே அப்படின்ற அந்த ஆதங்கத்துல முனிவர்கள்லாம் சேர்ந்து அந்த வேள்வி தீயில மத யானை, முயக்கன், உடுக்கை, மான், தீப்பிழம்பு இது எல்லாத்தையுமே உருவாக்கி அத சிவபெருமான் மேல ஏவி விட்டாங்களாம். சிவபெருமான் மத யானைய கொன்னு அதோட தோலை அவர் ஆடைய அணிஞ்சுக்கிட்டாரா. முயலகனோட வலது தோல் மேல காலை ஊனி இடது காலை தூக்கி நடனமாடி உண்மை என்ன அப்படின்றத முனிவர்களுக்கு உணர்த்தினாரா. அதனாலதான் அந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது மார்கழி திருவாதிரை கடைசி நாள்ல பத்து திங்கள் வெண்பா விரதம் கடைபிடிக்கிறோம். யார் யாரெல்லாம் விரதம் கடைபிடிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். மாமியார் வீட்டு சைடு விரதம் கடைபிடிச்சாங்க அப்படின்னா நம்ம அந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அம்மா வீட்டு சைடு விரதத்தை கடைபிடிச்சாலும் நம்ம கடைபிடிக்கலாம். இல்ல புதுசாவும் இந்த விரதத்தை நம்ம துவங்கலாம். திருமணமான பெண்கள் மட்டும்தான் கடைபிடிக்கணும் அப்படின்னு கிடையாது. கன்னி பெண்கள் நல்ல வரன் அமையணும் அப்படின்றதுக்காக அவங்களும் கடைபிடிக்கலாம். தொழில்ல இருக்கிற தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிற ஆண்களும் விரதத்தை கடைபிடிக்கலாம். பிரெக்னன்ட் லேடிஸ், ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க விரதம் கடைபிடிக்க வேண்டாம். சோ அவங்கள தவிர மத்த யாரா இருந்தாலும் விரதத்தை கடைபிடிக்கலாம். திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு போன பொண்ண தம்பதியரா வீட்டுக்கு அழைச்சு விரதத்தை கடைபிடிக்க சொல்லி விருந்து படைச்சு அவங்கள தீர்க்க சுமங்கலியா வாழணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. இந்த விரத நாள் அன்னைக்கு களிய நெய்வேத்தியமா படைப்பதற்கான காரணம் என்ன அப்படின்றது பார்க்கலாம். சிதம்பரத்துக்கு பக்கத்துல ஒரு ஊர்ல சேந்தனார் அப்படின்ற ஒரு விறகு வெட்டி வாழ்ந்து வந்தாரு. அவரு ஒரு தீவிர சிவபக்தர். அவரு டெய்லி விறகு வெட்டி அதை வித்து அதுல வர காசை வச்சுதான் குடும்பம் நடத்திட்டு வந்தாரு. அவரு ஒரு தீவிர சிவபக்தர் அப்படின்றதுனால டெய்லி சிவபெருமான மனதார வழிபட்டு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அந்த உணவை தான் இவரு சாப்பிடுவாரு. அந்த மாதிரி ஒரு பழக்கம் அவர்கிட்ட இருந்துச்சு. ஒரு நாள் அதிகமா மழை பெஞ்சதுனால அவரோட விறகுகள் எல்லாமே ஈரமாயிடுச்சு. அதனால அவரால் விறகும் விற்க முடியல, காசும் இல்லாததுனால அரிசி வாங்க அவரால முடியல. வீட்டுல கேழ்வரகு மட்டும்தான் இருந்துச்சு. அந்த கேழ்வரகை வச்சு களி செஞ்சு அத சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமா படைச்சாரு. டெய்லி நம்ம நெய்வேத்தியம் வைக்கிறோம், சிவபெருமான் வருவாரு, இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிறது களிதான், இத படைச்சிருக்கோம், சிவபெருமான் வருவாரா வரமாட்டாரா அப்படின்ற அந்த ஒரு எதிர்பார்ப்போடையே உட்கார்ந்திருந்தாரு. அவரோட தீவிர சிவபக்திய உலகத்துக்கு உணர்த்தணும் அப்படின்றதுனால நடராஜ பெருமாள் ஒரு சிவனடியார் வேடத்துல சேந்தனாரோட வீட்டுக்கு வந்தாராம். அவர்கிட்ட இருந்த களிய சிவபெருமானுக்கு படைச்சாரு. சிவபெருமான் அந்த களிய ரொம்ப ஆசையா சாப்பிட்டது மட்டும் இல்லாம மீதம் இருந்த அந்த களியையும் அடுத்த வேளை உணவுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போனாரு. அடுத்த நாள் காலையில வழக்கம் போல தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பரம் கோயிலோட கருவறைய திறந்தாங்க. என்ன ஒரு அதிசயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடராஜ பெருமான சுத்தி களி சிதறி கடந்துச்சாம். அத அரசருக்கு உடனே தெரிவிச்சாங்களாம். அரசர் அன்னைக்கு நைட்டு தான் கண்ட கனவை நினைச்சு பார்த்தாராம். சேந்தனார் வீட்டுக்கு நடராஜ பெருமான் களி சாப்பிட போனது அந்த அரசரோட கனவுல வந்திருக்கு. சோ அவர் கனவுல வந்து சேந்தனாரை கண்டுபிடிக்க சொல்லி அரசர் அமைச்சருக்கு ஆணையிட்டாரா. சிதம்பரம் நடராஜ பெருமானோட தேர் திருவிழால கலந்துகிட்டு இருந்திருக்காரு. எம்பெருமான தேர்ல வச்சு அரசர் உட்பட எல்லாரும் அந்த தேரை இழுத்தாங்களாம். மழை காரணமா சேத்துல தேர் அழுந்தி கொஞ்சம் கூட நகர முடியாம இருந்துச்சா. சேந்தா நீ பல்லாண்டு பாடு அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்டுச்சா. சேந்தனார் நமக்கு எதுவுமே தெரியாதே, நம்ம எப்படி பாட முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாராம். சேந்தனார் எம்பெருமான மனதார நினைச்சு இந்த பாடல் பாடுறதுக்கு நீங்க தான் எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டுனாராம். அப்ப சேந்தனார் இறைவனோட அருளால மண்ணுகத்தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல அப்படின்னு பாட ஸ்டார்ட் பண்ணி பல்லாண்டு கூறுதுமே அப்படின்னு முடிச்சு பதிமூணு பாடல்களை இறைவனை வாழ்த்தி பாடினாராம். உடனே தேர் நகர்ந்துச்சான். சேந்தனாரோட கால்ல அரசரும் அந்தணர்களும் சிவனடியார்களும் வீழ்ந்து வணங்குனாங்களாம். அப்ப அரசர் தாம் கண்ட அந்த கனவை சேந்தனாருக்கு தெரிவித்தாரா. அப்பதான் சேந்தனாருக்கு புரிஞ்சுது அவரோட வீட்டுக்கு களிய சாப்பிடறதுக்காக வந்தது சிவபெருமான் அப்படிங்கறது. அத நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டாரா. நடராஜ பெருமாள் களியுண்ண வந்த அந்த நாள் தான் திருவாதிரை நாள். அதனாலதான் திருவாதிரை விரதம் நாள் அன்னைக்கு சிவபெருமானுக்கு களிய நைவேத்தியம் பண்றாங்க. விரதம் கடைபிடிக்கும் முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். பதிமூணாம் தேதி அன்னைக்கு அதிகாலையில ரெண்டுல இருந்து மூணு மணி அந்த டைம்லயே வந்துட்டு ஆருத்ரா தரிசனம் வந்து நடக்கும். சோ அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் ரொம்ப பிரம்மாண்டமான முறையில சிதம்பரம் நடராஜர் கோயில்ல நடக்கும். உத்தர கோசமங்கையிலயுமே சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். சோ அங்க மட்டும் இல்லாம எல்லா சிவன் கோயில்லையும் பிரம்மாண்டமான முறையில இந்த நாள் அன்னைக்கு அபிஷேக ஆராதனை நடக்கும். நம்மளால முடிஞ்ச ஆருத்ரா தரிசனத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்கேஸ் போக முடியல அப்படின்னாலும் டிவியில லைவா டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. சோ அதை பார்த்துட்டு கூட நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். சோ இந்த நாள் அன்னைக்கு பெண்கள் குளிக்கும் முறை அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் சீயக்காலாம் தேய்ச்சி குளிப்போமோ அதே மாதிரி நடு வீட்டுல இதெல்லாம் வச்சு நல்லெண்ணெய் சீயக்காவை தலையில தேய்ச்சி குளிக்கணும். சோ வீட்டுல பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க கையால நம்ம எண்ணெயும் சீயக்காவும் வச்சு தேய்ச்சி குளிக்கணும். இன்கேஸ் அந்த மாதிரி பெரியவங்க யாரும் இல்ல அப்படின்னா நம்மளே வந்து தேய்ச்சி குளிக்கலாம். முக்கியமா இந்த நாள் அன்னைக்கு மஞ்சள் பூசி குளிக்கணும் அப்படின்றது கம்பல்சரியா நம்ம பண்ணோம். ஆக்சுவலா எல்லா நாளும் மஞ்சள் பூசி குளிக்கிறது ரொம்பவே நல்லது. அது வந்து ஆன்டிபயோட்டிக், ஸ்கின்ல எந்த ஒரு அலர்ஜியும் வராது அப்படின்றதுக்காக தான் மஞ்சள் பூசி குளிச்சுட்டு இருந்தாங்க. பட் அப்ப இருந்த எதையுமே இப்ப நம்ம ஃபாலோ பண்றது கிடையாது. சோ அதை மறக்க கூடாது அப்படின்றத உணர்த்துற விதமா ஒரு சில நாட்கள்லயாவது இதை பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த நாள் அன்னைக்கு கட்டாயம் நம்ம மஞ்சள் பூசி குளிக்கணும் அப்படின்றத சொல்லிருக்காங்க. அந்த மாதிரி மஞ்சள் பூசி குளிச்சுட்டு வீட்டுல இருக்கிற பெரியவங்கள்ட்ட ஆசிர்வாதம் வாங்கிட்டு கணவன் கிட்டயும் ஆசிர்வாதம் வாங்கிட்டு நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த நாள் அன்னைக்கு களிய நெய்வேத்தியமா பண்ணணும். நீங்க காலையில விரதம் துவங்கும் போது நீங்க களிய நெய்வேத்தியம் பண்ணாலும் சரி, இல்ல ஈவினிங் வந்து விரதத்தை நிறைவு செய்யும் போது களியை நைவேத்தியமா பண்ணாலும் சரி, ஏதாவது ஒரு டைம் நம்ம கட்டாயம் களியை நைவேத்தியமா பண்ணணும். சிவபெருமானோட போட்டோ இருந்துச்சு அப்படின்னா சிவபெருமான், பார்வதி தேவியார், விநாயகர், முருகர் இந்த நாலு தெய்வங்களும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான போட்டோ எடுத்துட்டு அழகா தொடச்சிட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு ஒரு மனையில மாக்கோலம் போட்டு அதுக்கு மேல சிகப்பு அப்படி இல்லைன்னா பச்சை நிற துணியை விரிச்சு அதுக்கு மேல நம்ம சிவபெருமானோட போட்டோ வச்சிடணும். வாசனை மிகுந்த பூக்களால நம்ம அலங்கரிச்சுக்கணும். வில்வ இலை கிடைச்சிச்சு அப்படின்னா வில்வ மாலை நம்ம சாத்துறது ரொம்பவே விசேஷம். எப்பயுமே எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் நம்ம விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்பெசிபிக்கான பூஜையை பண்ணோம். அதே மாதிரி ஒரு வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு மஞ்சள் பிள்ளையாருக்கு குங்குமம் வச்சு அருகம்புல் மாலை சாத்தி விநாயகர் ஸ்லோகம் சொல்லி இந்த விரதம் எந்த ஒரு தடையும் இல்லாம நடக்கணும், விரதத்திற்கான முழு பலன்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி விநாயகரையும் குலதெய்வத்தையும் வழிபட்டுட்டு சிவபெருமானையும் மனதார நினைச்சு நம்ம வேண்டுதல் என்னவோ அதையும் சொல்லி நம்ம விரதத்தை துவங்கணும். இது அதிகாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது அந்த டைம்குள்ள நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும். சோ வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி சிவபுராணம், சிவதாண்டவ ஸ்தோத்திரம், சிவனோட திருப்பள்ளி எழுச்சி அதாவது சிவ சுப்ரபாதம், அப்படி இல்லைன்னா சிவ காயத்ரி மந்திரம் நூத்தி எட்டு வாட்டி சொல்லி நம்ம வில்வ இலையால அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சிவபெருமானோட நூத்தி எட்டு போற்றி சொல்லி கூட நம்ம வில்வ இலையால அர்ச்சனை பண்ணி விரதத்தை துவங்கலாம். விரதம் கடைபிடிக்கும் பொழுது இந்த விஷயங்கள்லாம் நம்ம கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். இந்த விரத நாட்கள்ல பகல் உணவை நம்ம கட்டாயம் தவிர்க்கணும். ஈவினிங்கா படையல் போட்டு சிவபெருமான வழிபட்டதுக்கு அப்புறம் தான் விரதத்தை நிறைவு செய்யணும். பகல்ல தூங்கக்கூடாது. இந்த நாள் முழுக்க சிவபெருமானோட திங்கிங் மட்டும்தான் இருக்கணும். கோபப்படுறதோ இல்ல தேவையில்லாத விஷயங்களை பேசுறதோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஹோல் டே விரதம் கடைபிடிக்க முடிஞ்சவங்க கடைபிடிக்கலாம். விரதம் கடைபிடிக்கிறவங்க ஜூஸ், இளநீ, பால் இந்த மாதிரியான நீர் ஆகாரத்தை எடுத்துக்கலாம். சாலிட் ஃபுட் எடுத்துக்க கூடாது. உப்பு சேர்ந்த ஃபுட் இதெல்லாம் எடுத்துக்க கூடாது. விரத நாள் அன்னைக்கு மாதவிடாய் காலமா இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு பார்க்கலாம். மாதவிடாய் காலமா இருந்துச்சு அப்படின்னா பூஜை அறைக்கு நம்ம போகாம வீட்டுல இருக்கிறவங்கள வச்சு தீபம் ஏத்த சொல்லி சின்னதா ஒரு நெய்வேத்தியம் வச்சு பால் கல்கண்டு சேர்த்தோ இல்ல ட்ரை ஃப்ரூட்ஸோ அப்படி இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் நெய்வேத்தியம் வச்சு அவங்கள பூஜை செய்ய சொல்லலாம். நம்ம பூஜை மட்டும் செய்யாம விரதத்தை கடைபிடிச்சுக்கலாம். சிவபெருமான் ஸ்லோகங்கள் சொல்றது எதுவா இருந்தாலும் நம்ம வெளியில இருந்து எல்லாமே பண்ணலாம். தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலே தாலி கயிறு முடிஞ்சா மாத்துறது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னா பதிமூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது அந்த டைம்ல நம்ம தாலி கயிறு மாத்திக்கலாம். அதே மாதிரி காலை ஒன்பது முப்பதுல இருந்து பத்து முப்பது அந்த டைம்குள்ளேயும் நம்ம தாலி கயிறு மாத்திக்கலாம். மோஸ்டா அந்த தாலி சரடு மாத்துறது பகல் உச்சி வெயிலுக்கு முன்னாடியே நம்ம வந்து தாலி சரடு மாத்துறதை கம்ப்ளீட் பண்ணிடணும். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படி இல்லைன்னா இந்த ரெண்டு டைம்ல ஏதாவது ஒரு டைமை சூஸ் பண்ணி நீங்க தாலி சரடு மாத்திக்கலாம். சோ எல்லாரும் கட்டாயம் இந்த நாளன்னைக்கு தாலி சரடு மாத்தி தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டோம்னா ஸோ எல்லாரும் மாத்தணும் அப்படின்ற கட்டாயம் இல்ல. சில பேர் இப்பதான் மாத்திருப்பாங்க. சோ அந்த மாதிரி மாத்தும் போது உடனே எல்லாம் மாத்தக்கூடாது. தாலி கயிறு மாத்தி ரொம்ப நாள் ஆகுது அப்படின்றவங்க இந்த நாள் அன்னைக்கு மாத்தலாம். மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம தாலி கயிறு மாத்திக்கலாம். அடிக்கடி நம்ம தாலி கயிறு மாத்தக்கூடாது. சோ தாலி கயிறு மாத்தணும் அப்படின்னு யோசிச்சு வச்சிருப்பாங்களே, அவங்க இந்த நாள் அன்னைக்கு மாத்துறது ரொம்பவே நல்லது. தாலி சரடை கோத்து போட்டு கணவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். விரதத்தை நிறைவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஹோல் டே நம்ம வந்து விரதம் கடைபிடிச்சிருப்போம். ஈவினிங்கா ஈவினிங்கா வீட்டுல பூஜையை முடிச்சுட்டு சந்திர தரிசனத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம விரதத்தை நிறைவு செய்யணும். விரதத்தை நிறைவு செய்யும் பொழுது நம்ம நெய்வேத்தியமா இருபத்தி ஒரு வகையான காய்கறியை சேர்த்த குழம்பு நெய்வேத்தியமா வச்சு படைக்கிறது ரொம்பவே விசேஷம். எல்லா மாங்கல்ய நோன்புக்குமே நம்ம அந்த இருபத்தி ஒரு வகையான காய்கறி படைக்கிறது வந்துட்டு ரொம்ப விசேஷம். சோ இருபத்தி ஒன்னு தான் படைக்கணும் அப்படின்னு கிடையாது. ஏழு வகையான காய்கறி வச்சு படைக்கலாம். சோ இருபத்தி ஒரு வகையான காய்கறி வச்சு படைக்க முடிஞ்சவங்க படைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏழு வகையான காய்கறி கூட வச்சு படைக்கலாம். கூட்டு, பொரியல், வடை, பாயசம் இந்த மாதிரி படையல் போட்டு நம்ம நெய்வேத்தியம் பண்ணணும். அது கூடவே இருபத்தி ஒரு அதிரசமும் நம்ம நெய்வேத்தியமா வைக்கணும். களி நெய்வேத்தியம் நீங்க காலையில பண்ணிருந்தீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து நெய்வேத்தியம் பண்ணும்போது செய்ய தேவையில்ல. நெய்வேத்தியம் வச்சுட்டு உங்க வேண்டுதலை மனதார சிவபெருமான் கிட்ட சொல்லி, சிவபெருமானோட ஸ்லோகங்கள்லாம் சொல்லி, தீப தூபம் காமிச்சு சிவபெருமானுக்கு படைச்ச நெய்வேத்தியத்தை பிரசாதமா நம்ம சாப்பிட்டுட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். கணவர் அந்த உணவை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிடணும். முக்கியமா சந்திர தரிசனத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம விரதத்தை நிறைவு செய்யணும். ஒரு வேளையாவது கட்டாயம் நம்ம சிவபெருமான கோயிலுக்கு போய் தரிசிக்கணும். விரத பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். திருவாதிரை விரதம் கடைபிடிக்கிறதுனால தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். இந்த நாளன்னைக்கு விரதம் இருந்து நம்ம தாலி சரடு மாத்திக்கிறதுனாலையும் சிவபெருமான வழிபடுறதுனாலையும் கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. மார்கழி மாத திருவாதிரை நாள்ல இந்த விரதம் கடைபிடிக்கிறதுனால மாங்கல்ய நோன்பு அப்படின்னு சொல்லி சொல்றோம். எப்படி கணவரோட நீண்ட ஆயுளுக்காக சோமவார விரதம், வரலட்சுமி நோன்பு விரதம், காரடையான் நோன்பு இதெல்லாம் கடைபிடிக்கிறாங்களோ அதே மாதிரிதான் திருவாதிரை நாள்ல முழு நிலவு இணைஞ்சிருக்கிற அந்த நாள் அன்னைக்கு கடைபிடிக்கிற திருவாதிரை விரதமும். சோ இது மட்டும் இல்லாம ஸ்பெசிபிக்கா உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தா கூட நம்ம சிவபெருமான மனதார நினைச்சு இந்த நாள் அன்னைக்கு விரதம் இருந்தோம் அப்படின்னா கட்டாயம் அந்த வேண்டுதல் நிறைவேறும். செல்வம் செழிக்க, குடும்ப முன்னேற்றம் பெற திருவாதிரை விரதம் நம்ம கடைபிடிக்கலாம். சோ எல்லாருக்கும் சிவபெருமானோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். அனைவருக்கும் திருவாதிரை விரத தின நல்வாழ்த்துக்கள். டைம் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.